வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, MYV3ADS பார்த்தீங்கன்னா முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு வர மெசேஜில் நிறைய மெசேஜாக இருக்கட்டும், இப்போது யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், பேமெண்ட்டை பற்றின சந்தேகங்கள் தான் எல்லோரும் கேட்டுட்ருக்கீங்க. பேமெண்ட் எப்போ வரும்? ஸோ உங்களுக்கு மட்டும் கிடையாது, எனக்கும் தான். நிறைய பேருக்கு வந்து பண தேவை வந்துட்டு MYV3ADS நம்பி நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த செய்தி ரொம்பவுமே மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான். ஏன்னா ஜூன் மாதம் வந்துருச்சு. ஸோ இன்றைக்கி மே மாதத்தோட கடைசி நாள். நாளைக்கு ஜூன் 1ஆம் தேதி ஆரம்பிக்குது. ஜூன் 4ஆம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட் வந்துடும். ஸோ அது வந்துட்டு யார் வேணால் வந்து ஜெயிக்கலாம். ஸோ அதுக்கும் நம்ம நிறுவனத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. யார் ஜெயித்தாலும் சந்தோஷம். அதுக்கு அடுத்த நாள்லேருந்து நமக்கு பேமெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. யாருக்கு எந்த தேதியில் வந்து பேமெண்ட் வரும் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நிறையா பேர் வந்து மெசேஜ் போடுறதுனால அவங்களுக்காக வந்துட்டு இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்மளுடைய நிறுவனத்தை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட 60 லட்சத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் வந்து இருக்கும். எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் பேமெண்ட் வந்து போட முடியுமானா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் நம்ம நிறுவனம் முதல் கட்டமாக ஃபஸ்ட்டு பே அவுட் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனிங் மெம்பர்ஸ் அவங்களுக்கு தான் வந்து போட போகிறாங்க. WITHDRAWAL ஆல்ரெடி நான் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க வந்து அவங்களோட பேமெண்ட் வந்து ரிலீஸ் ஆகும். ஒருவேளை நான் இது வரைக்கும் நான் WITHDRAWAL போடலை அப்படிங்கிறவங்க நீங்கள் இன்றைக்கும் நாளைக்கும் WITHDRAWAL போட்டுக்கலாம். ஏன் இன்றைக்கி நாளைக்கு சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி நாளைக்கு நீங்கள் போட்டிங்கன்னா தான் அடுத்த வாரம் 5/6/24, 6/6/24 இந்த 2 தேதியில் உங்களுடைய முழு அந்த இப்போது நீங்கள் போடுற பேமெண்ட் வந்துட்டு ரிலீஸ் ஆகும். அடுத்த வாரம் புதன் வியாழனில் ஓஎம் மெம்பர்ஸுக்கான பேமெண்ட் எல்லாமே ரிலீஸ் ஆயிரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த கட்டமாக செகண்டாக பேமெண்ட் வந்து யாருக்கு வந்து போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பேசிக் மெம்பர்ஸுக்கு தான். ஸோ நிறைய பேசிக் மெம்பர் வந்து ஆல்ரெடி WITHDRAWAL போட்டிருக்கேன், இன்னும் வரலை அப்படிங்கிறத சொல்லிகிட்டு இருந்தீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு அமௌண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க அடுத்த வாரத்தில். நான் இன்னும் WITHDRAWAL போடலை அப்படி சொல்கிறவங்க நீங்கள் இந்த வாரத்தில் WITHDRAWAL போட்டுருங்க. இன்றைக்கி நாளைக்குள்ளே வந்து போட்டு வச்சுருங்க. உங்களுக்கும் அடுத்த வார இறுதிக்குள்ளே வந்து பேமெண்ட் வந்து போட்டுருவாங்க. ஸோ அடுத்த வாரத்தில் OMBM இரண்டு அந்த மெம்பர்ஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா முழு பேமெண்ட் வந்து எல்லாருக்கும் போட்டுருவாங்க. அதுக்கு பிறகு தேர்டு, ஸோ மூணாவதாக வந்துட்டு யாருக்கு பேமெண்ட் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அடுத்து எல்லாமே வந்து முக்கியமான ஒரு மெம்பர்ஸ் தான். Silver, gold, diamond, crown. So இவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் டிரான்சாக்ஷன் அதிகமாக தான் இருக்கும். இவங்க மொத்த பேர்த்துக்கும் ஒரே தடவையில் பேமெண்ட் போடுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். அதனால் இந்த மெம்பர்ஸை வந்து ரெண்டாக பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில்வர் மெம்பரும் கோல்டு மெம்பருக்கும் ஒரு சமயத்தில் வந்து WITHDRAWAL போடலாம்.
அடுத்தது டைமண்டுக்கும் க்ரோனுக்கும் வந்து ஒரு சமயத்தில் வந்து WITHDRAWAL வந்து அவங்க பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது சார்ந்த அப்டேட் எல்லாமே வந்து கூடிய சீக்கிரம் நம்ம எம்டி சார் சொல்லுவாங்க. ஏன்னா ஓஎம்முக்கும் பிஎம்முக்கும் வந்து தெளிவான விளக்கத்தோடு சொல்லியிருந்தாங்க. சில்வர்லேருந்து க்ரோன் மெம்பர் வரைக்கும் எப்போ ரெக்வஸ்ட் வந்து WITHDRAWAL கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து இன்னும் சொல்லலை. ஆல்ரெடி ரெக்வஸ்ட் கொடுத்தவங்க ஓகே, எதுவுமே நீங்கள் செய்ய தேவையில்லை. இது வரைக்கும் நான் வந்துட்டு ரெக்வஸ்ட் கொடுக்கல, இன்னும் பல்காக அமௌண்ட் இருக்குது, நான் ரெக்வஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஓஎம்முக்கும் பிஎம்முக்கும் WITHDRAWAL நடந்ததுக்கு பிறகு அவங்களே அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ இல்லைன்னா கூட அடுத்த வாரத்தில் நீங்கள் வந்து WITHDRAWAL போட்டுக்கலாம். ஸோ WITHDRAWAL போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல்லா மெம்பர்ஸுக்குமே, ஸோ நம்ம நிறுவனத்தில் இருக்க எல்லா பேருக்குமே WITHDRAWAL போகிற எல்லாருக்கும் இந்த மாதம், ஸோ இந்த மாதங்கிறது ஜூன் மாதம், ஜூன் 30ஆம் தேதிக்குள்ளே எல்லாருக்குமே பேமெண்ட்டை ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத நம்ம எம்டி சார் சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவுமே மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா கிட்டத்தட்ட 3 மாதம் முடிஞ்சிருச்சு, பேமெண்ட் இல்லாமல் வந்துட்டு நம்ம நிறுவனம் வந்து செயல்பட்டுட்டு இருக்குன்னா இது மிகப்பெரிய விஷயம். வேறு எந்த ஒரு நிறுவனத்தையும் நம்பி மக்கள் இவ்வளவு நாள் வந்து காத்திருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு நம்ம மக்கள் நம்மளுடைய நிறுவனத்து மேலே நம்பிக்கை வச்சுருக்கனால தான் இந்தளவுக்கு செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஜூன் மாதத்துலேருந்து நம்மளுடைய ஆப் வந்து இன்னும் வேறு லெவலில் வந்துட்டு கொண்டு போகிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்துட்டோம், இன்னும் ஒரு வாரம் வந்து பொறுமையாக இருக்கலாம். ஸோ அடுத்து அடுத்து பேமெண்ட் வந்து ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அவங்களுடைய தேவைகளை இனிமேல் வந்து நம்ம ஈஸியாக பூர்த்தி செஞ்சுக்க முடியும். ஏன்னா இப்போது மொத்தமாக நமக்கு அமௌண்ட் கையில் கிடைக்க போகுது. ஸோ இஎம்ஐ, ஸோ கடனில் இருக்கவங்க எல்லாருக்கும் வந்துட்டு ரொம்பவுமே வந்துட்டு இப்போது இந்த சமயம் வந்து மகிழ்ச்சியாக ஜூன் மாதத்துலேருந்து நீங்கள் வந்துட்டு நம்ம நிறுவனத்தில் செயல்படலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரோன் மெம்பர்ஸும் நீங்கள் உங்களுக்கு கீழே வந்து கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா பேமெண்ட்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கனாவே நிறைய பேருக்கு வந்து இன்னும் நம்பிக்கை வந்து நிறுவனத்து மேலே அதிகமாக இருக்கும். ஏன்னா பேமெண்ட் ஸ்டாப் பண்ணதுனாலே வந்துட்டு நிறைய பேர் வந்து பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அடுத்த பிளான் நம்ம அப்கிரேட் பண்ணலாமா, ஆல்ரெடி இருக்கவங்களுக்கே பேமெண்ட் போட மாட்டேங்கிறாங்க. ஸோ நிறைய பேர் வந்துட்டு தவறாக வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா நிறுவனத்தில் வந்துட்டு பணம் இல்லாதனால தான் போடலன்ட்டு. ஸோ இப்போ வந்து பேமெண்ட் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட பேசுகிற அந்த ஒரு எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடும், பாசிட்டிவ் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஸோ நிறைய பேர் வந்துட்டு தேவையில்லாமல் உங்களுக்கு வந்து கால் பண்ணி நிறுவனத்தை பற்றி தவறாக சொல்லி உங்களை வந்துட்டு ஏதாச்சும் வந்து பேச வைக்க தூண்டலாம். ஸோ அந்த மாதிரியான கால்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏதாவது சொல்கிறாங்களா, ஸோ ஜஸ்ட்டு கேளுங்க. ஸோ அவங்க நல்லது சொல்கிறாங்களா கெட்டது சொல்கிறாங்களாங்கிறத நம்ம முடிவு செஞ்சுக்கணும். ஸோ அவங்க நல்லது சொல்கிறாங்கன்னா எடுத்துக்கோங்க. ஸோ கெட்டது சொல்கிறாங்களா அமைதியாக விட்டுருங்க. ஸோ அவங்க என்னமோ ஒன்று சொல்லிட்டு போகட்டும், நமக்கு தேவையில்லை. ஏன்னா தேவையில்லாத வதந்திகள் தேவையில்லாமல் பேசி வந்து நம்ம பிரச்சனைகளை வளர்த்தி நம்ம நிறுவனத்தின் பேரை வந்து நம்மளே வந்து கெடுக்கக்கூடாது. ஸோ நம்ம MYV3ADS நிறுவனத்தை பொறுத்தளவுக்கு உள்ளே இருக்க அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதமாக எல்லார்ட்டையும் வந்துட்டு நடந்துக்கணும். ஸோ அதை வந்துட்டு எல்லோரும் புரிஞ்சு செயல்படுங்க.
ஏன்னா இந்த சமயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான சமயம். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து பேமெண்ட் போடாமல் ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் யாருமே வந்து பண்ணாமல் இருக்கிறாங்க. ஸோ வெளியில் இருக்கவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க, உள்ள நிறுவனத்தில் இருக்கவங்க எல்லாருமே புரிஞ்சு தான் செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இனி வந்து பேமெண்ட் வந்துட்டு எல்லாருக்குமே வந்து போட போகிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து பொறுமையாக இருங்க. ஸோ எல்லாமே வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க தானே போகிறோம். ஸோ பேமெண்ட் வர ஆரம்பிச்சிச்சுனாவே நம்மளுடைய நிறுவனம் அடுத்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்புகளே இருக்குது. ஏன்னா 60 லட்சங்கிறது கோடியில் தான் வந்துட்டு அடுத்து இன்னும் ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் வந்துட்டு மக்கள் சக்தி வந்து வந்துடும். ஏன்னா நம்பிக்கை அதிகமாக அதிகமாக மக்கள் சக்தி வந்து அதிகமாக தான் செய்யும். ஸோ அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீயாக எல்லாரையும் வந்துட்டு உங்களை சுற்றி இருக்கவங்கள வந்து சேர்த்தி விடுங்க. ஸோ முடிஞ்சால் அவங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவங்க வந்து ஜாயின் பண்ணி வேலை செய்ய போகிறாங்க. ஸோ அவங்க மூலியமாக நமக்கு வருமானம், நம்ம மூலியமாக அவங்களுக்கும் வருமானம். வாழ வச்சு வாழ போகிறோம், அவ்வளவுதான். ஸோ ப்ராடக்ட் பேஸ்டு ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸை வந்து வாங்க போகிறோம். ஸோ நம்ம வந்துட்டு ஒரு வருமானத்தையும் எடுக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பு வந்து எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா நம்ம எப்படி இந்த வாய்ப்பை வந்துட்டு ஏதோ ஒன்று கையில் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிருப்போம். ஸோ ஆரம்பத்தில் நமக்கு கசப்பாக தான் இருந்திருக்கும். ட்ராவல் பண்ண பண்ண தான் நமக்கு இதனுடைய வருமான வாய்ப்பு புரிய ஆரம்பிச்சிச்சு. அதே போல் தான் யாராக இருந்தாலும் புதுசாக உள்ளே வரும்போது ஒரு கசப்பான ஒரு எண்ணத்தோடு தான் உள்ளே வருவாங்க. ஆனால் அதை தொடர்ந்து வந்து கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, ஸோ இதுக்குள்ளே இருக்க ஒரு பிஸ்னஸ் பிளானை வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையே மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்மளை எப்படி வந்து அடுத்த கட்ட நிலைக்கு வந்து நிறுவனம் எடுத்து சென்றுச்சோ அதுபோல் பொருளாதாரத்தில் வந்து நல்ல வருமானம் வேணும்னு நினைக்கிறவங்க இதில் வந்து ட்ராவல் பண்ணலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செஞ்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.